நல்லதோர் குடும்பத்தில் தோன்றியே நன்முறையில் கல்வி பயின்று வழக்கறிஞராக தன்னை தகுதிப்படுத்திக் கொண்டாலும் வணிகத்திலும் கால்பதித்து சுவாமி விவேகானந்தர், மகாத்மா காந்தியடிகள் அவர்களின் கொள்கைகளால் கவரப்பட்டவர். சிறந்த கல்வியாளராய் பள்ளி கல்லூரிகளை துவக்கி வழிநடத்தியும் பாரதத்தின் பண்டைய ஞானத்தை பாதுகாப்பதில் சிறந்த பங்கினையும் ஆற்றி வருபவர். மதம் இனம் கடந்த மனித நல்லிணக்கத்தை மலரச் செய்ய விரும்பும் மனிதம் மிக்க மனிதர்.
மானுட சமூகத்தை மடைமாற்றுவதற்கு தன்னையே அர்ப்பணித்திருக்கின்ற மனிதர். அவரை பற்றி பேசுவதற்கு ஒரு நூல் ஒரு நாள் போதாது. அவரை பற்றி எழுதுவதற்கு ஒரு நூல் போதாது. அவரை பற்றி பேசுவதால் நம் தாய்மொழிக்கு பெருமை. அவர் வாழ்த்தியதால் வந்திருக்கின்ற வளரும் தலைமுறைக்கு பெருமை. இவரது தத்துவங்கள் தைக்கும் முள்ளல்ல, காந்தியத்தை எடுத்துரைக்கின்ற தராசு முள்.
இத்தனை சிறப்புக்கு சொந்தக்காரர் நமது விழாவின் சிறப்பு விருந்தினர் டாக்டர் பி கே கிருஷ்ணராஜ் வானவராயர் ஐயா அவர்கள், கல்வியாளர், கோவை மாவட்டம் அவர்களை வாழ்த்துரை மற்றும் சிறப்புரை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
என்னுடைய இனிய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது ஒரு அற்புதமான ஏற்பாடு. அதற்காக நம்முடைய கோவை நண்பர்கள் சங்கத்தாரை ரொம்பவும் பாராட்டணும். இன்று நம்முடைய நாட்டின் ஜனத்தொகையில் அறுபத்தைந்திலிருந்து எழுபது சதவீதம் இளைஞர்கள். அந்த இளைஞர்களை நாம் எப்படி உருவாக்கப் போகின்றோம் என்பதை பொறுத்துத்தான் நாளைய இந்தியா இருக்கப் போகிறது. அந்த வகையில் பரீட்சையில் மிக அதிகமான மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியரை இங்கே அழைத்து அவர்கள் பெற்றோர்களையும் வரச் செய்து அவர்களுக்கெல்லாம் ஒரு கௌரவத்தை தருவதோடு ஒரு ஊக்கத்தொகையும் தருவதாக சொன்னார்கள். இது உண்மையில் பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. இதை ஆண்டுதோறும் செய்து வருகிறார்கள். ஏற்கனவே ஒரு முறை நம்ம பகுதியில் பெரிய சாதனை புரிந்த பெரியவர்களை கௌரவிக்கின்ற ஒரு நிகழ்ச்சிக்கு என்னை வர வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த நேரத்தில் நான் ஊரில் இல்லாத காரணத்தினால் என்னால் வர இயலவில்லை. ஆனால் இப்போ ஒரு மகிழ்ச்சி என்னென்னா, பெரிய சாதனை புரிந்தவர்களை கௌரவிச்சிங்க இல்லைங்களா? இப்போ அந்த சாதனையை முறியடிக்கப் போகின்ற எதிர்கால சாதனையாளர்களை பாராட்டுறேன்.
இங்கே மேடையில் இருக்கிறவங்க எல்லாம் சாதனையாளர்கள். நான் சாதிச்சது ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த கூட்டத்தில் மாணவர்களும் பெற்றோர்களும் கலந்து உட்கார்ந்துருக்கிறீங்க. எனக்கு யார் மாணவர் யார் பெற்றோர்களும் தெரியல. மாணவர்கள் மட்டும் கொஞ்சம் கையை தூக்குங்க. மாணவ மாணவியர், ஒரு சின்ன சர்வே. இதில் எத்தனை பேர் கிராமத்துலேருந்து வர்றீங்க? கை தூக்குங்க. இதில் எத்தனை பேர் தமிழ் வழி கல்வி கற்று வருகிறீர்கள்? கை தூக்குங்க. இதில் எத்தனை பேர் அரசு பள்ளியிலிருந்து வருகிறீர்கள்? கை தூக்குங்க. இதில் எத்தனை பேர் உங்கள் குடும்பத்தில் முதல் முறையாக உயர்கல்விக்கு போக போகிறவர்கள்? கையை தூக்குங்க. இப்போ பார்த்தீங்களா, இதுதான் இன்றைய இந்தியா. ஒரு மிகப்பெரிய அமைதி புரட்சி இந்த தேசத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம காலத்தில் இப்படியெல்லாம் இல்லை. உங்கள் காலத்து இந்தியா அபாரமாக இருக்க போகுது. எங்கள் காலத்து இந்தியா அப்படி இருக்கல. இன்னைக்கு நீங்கள் விரும்பியதை செய்யலாம், சிகரத்தை தொடலாம். எங்கள் காலத்தில் நாங்கள் முதலாவது அப்படி எண்ணமும் இல்லை, அப்படியே இருந்தாலும் அதற்கான சாதகமான ஒரு சூழ்நிலை இல்லை. ஆனால் இன்றைய இந்தியா அப்படி அல்ல. உலகத்தில் நான்காவது மிகப்பெரிய பொருளாதாரமாக இன்று இந்தியா இருக்குது. தெரியுமல்ல உங்களுக்கெல்லாம்? மாணவ மாணவியருக்கு சொல்கிறேன். இப்போ நான் பேசுகிறது பூரா உங்களுக்கு தான். அது மட்டுமல்ல, இன்று உலகத்தின் பார்வை இந்தியாவின் பக்கம் திரும்பி இருக்குது. இன்னும் ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளில் நீங்கள் யாரும் வெளிநாடு போக வேண்டிய அவசியம் வராது. வெளிநாடு சென்றவர்கள் பெருவாரியானவர்கள் திரும்பி வர வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் நீங்கள் எல்லாம் படித்து வெளியில் வந்திருக்கிறீங்க. உங்களை கௌரவிப்பதற்கு இந்த ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள். இவர்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். இந்த இந்த பணிக்கு இணையான பணி இருக்க முடியாது. இப்பொழுது தேவையெல்லாம் உங்கள் மனதிலே ஒரு கனவை விதைக்கணும். கனவை விதைத்தால் பத்தாது, அந்த கனவை நனவாக்க முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கையை உங்கள் மனதில் ஏற்படுத்தணும். அதைத்தான் அப்துல் கலாம் செஞ்சுட்டு இருந்தார். அப்துல் கலாம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் இரண்டு கோடி மாணவ மாணவியர் மத்தியில் பேசியிருக்கிறார். இரண்டு கோடி. உலகத்தில் எனக்கு தெரியும் எந்த தலைவரும் கிடையாது. போர் இடத்துலலாம் என்ன சொன்னார்? இந்தியா ஒரு வளர்ந்த தேசமாக வர வேண்டும் என்று கனவு காணுங்கள் என்று அப்துல் கலாம் சொன்னார். முதல் முறையாக இந்தியாவில் மாணவர் மாணவியர் மத்தியில் ஒரு கனவை விதைத்த பெருமை அவரையே சாரும். இப்போ இதை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இங்கே பேசின நம்ம சங்கத்தின் தலைவர் நல்லா சொன்னார், நீங்கள் நல்லா படித்து நல்லா உத்தியோகத்துக்கு போய் கை நிறைய சம்பாரித்து முடிஞ்சால் வெளிநாட்டுக்கும் போய் அங்கேயே தங்கி விடுவதற்கெல்லாம் இந்த ஏற்பாடு. நீங்கள் வாழ்க்கையில் உயரணும், கூடவே நம்மை உயர்த்திய சமுதாயத்தை நாம் உயர்த்த வேண்டும். அதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்கும். நாங்கள் சம்பந்தப்பட்ட பள்ளிகளிலே ஒன்று எழுதி வச்சுருப்போம். இங்கே கல்வியாளர்கள் நிறைய இருக்கிறாங்க. எங்கள் பள்ளிக்கூடத்துலலாம் ஒன்று எழுதியிருப்போம். என்ன எழுதியிருப்போம்னா, empower the youth to enrich the nation. Empower the youth to enrich the nation. இப்போ என்ன அர்த்தம்னா, நல்ல கல்வியின் மூலமாக நீங்கள் முதலில் உங்களை உயர்த்தி கொள்ள வேணும். பிறகு உங்களை உயர்த்திய சமுதாயத்தை உங்கள் உயர்வை கொண்டு நீங்கள் உயர்த்த வேண்டும். இதுதான் அப்துல் கலாம் சொன்ன கனவு. அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு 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 சூளுரை எடுத்துக்கணும். என்ன? I will first empower myself, later I will go to enrich my society. இன்று இந்தியாவுக்கு அதுதான் தேவை. இந்த எழுபத்தி ஆறு ஆண்டுகளில் சுதந்திரம் வந்த பிறகு நிறைய சாதிச்சிருக்கிறோம். ஆனால் எல்லாம் வேலையும் முடிஞ்சுதானா? முடியல. இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், எல்லாம் கொஞ்சம் கவனமாக கேளுங்க. அடுத்த நேர சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல், மாற்றிக்கட்ட உடை இல்லாமல், படுத்துறங்க இடம் இல்லாமல், அன்பு காட்ட ஆள் இல்லாமல், உங்கள் வயதை ஒத்த கோடான கோடி சகோதரர்களும் சகோதரிகளும் இன்றும் இந்த தேசத்தில் எழுபத்தாறு ஆண்டுகளுக்கு பிறகும் இருக்கிறார்கள். அப்படியானால் இன்னும் சவால்கள் நிறைய இருக்கு. அப்போ நீங்கள்லாம் என்ன ஒரு முடிவு எடுக்கணும்? எங்களுக்கு அமைந்த வாழ்க்கை அவர்களுக்கு அமையல. ஆனால் நாங்கள் எல்லோரும் முயன்று அவர்களையும் உயர்த்தணும், கூடவே தேசத்தையும் உயர்த்த வேண்டும் என்கின்ற ஒரு உறுதியை நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். பொதுவாக நாம் என்ன நினைக்கிறோம்னா, அதை பார்த்துக்கிறதுக்கு தான் அரசாங்கம் இருக்க, நம்ம வேலையை நாம் பார்ப்போம். அப்படி இந்த சங்கம் நினைக்கலையே. இப்போ உங்களுக்கு எதுக்கு ஏன் இந்த வேலை, சும்மா இருக்க வேண்டியது தானே. இப்படி சில ஜாதகங்கள் உண்டு, சும்மா இருக்க முடியாது. இந்த ஐயா நீங்கள் தான் தலைவரா, கொஞ்சம் நில்லுங்க ஐயா. செக்ரட்டரி யாரு? இவங்களெல்லாம் நினச்சா பெருமையாக இருக்கு, பெருமையாக இருக்கு. காரணம், இந்தியா சு உட்காருங்க. இந்தியா சுதந்திரம் பெற்ற பொழுது ஜனநாயக அரசியல் முறையை நாம் எடுத்துட்டோம். ஜனநாயகம் வெற்றி பெற வேண்டுமானால் ஒவ்வொரு குடிமகனுக்கும் அதில் இருக்கின்ற பங்கை உணர்ந்து செலுத்தினால் ஒழிய ஒரு ஜனநாயகம் சிறப்பாக வராது. இப்பொழுது தேவை இந்த குழந்தைகள் மனதிலெல்லாம் ஒரு இந்திய கனவை நாம் விதைக்கணும். இப்போ தலை சிறந்த கல்வியாளர்கள் இருக்கிறார்கள். இந்த ரெண்டு அம்மா, இந்த அம்மா இருபத்தையாயிரம் பேர்த்துக்கு பொறுப்பு, அந்த அம்மா ஒரு இருபத்தையாயிரம் பேர்த்துக்கு பொறுப்பு, இன்னும் யார் யார் என்னத்தனைக்கு பொறுப்போ தெரியல. இப்போ இவங்களுக்கெல்லாம் நான் என்னை அறிமுகப்படுத்திய பொழுது கல்வியாளர்னு சொன்னாங்க. ஒரு காலத்தில் ஜமீன்தார்னாங்க, அப்புறம் ஒரு காலத்தில் தொழிலதிபர்னாங்க. இப்போ அதெல்லாம் போச்சு. இப்போ கல்வியாளர்னு சொல்கிறாங்க. இந்த பட்டம் எல்லா காலங்களுக்கும் நிலைத்து நிற்கும். அதை எண்ணி நான் பெருமைப்படுகின்றேன். என்னை அறிமுகப்படுத்திய பொழுது சுவாமி விவேகானந்தர் மீது எனக்கு இருக்கின்ற பக்தியை சொன்னார்கள். அவர் சொன்னதை நான் சொல்கிறேன், மாணவ மாணவியரை நீங்கள் கூடவே சொல்லணும். மாணவ மாணவியர் மட்டும் கொஞ்சம் எழுந்திருச்சு நில்லுங்க. எல்லாம் எத்தனை பேர் இதில் இங்கிலீஷ் மீடியம் எல்லாருமே தான் கிட்டத்தட்ட. நான் சொல்கிறத கூடவே சொல்லுங்க. மனிதா சொல்லுங்க, சத்தமாக சொல்லுங்க. மனிதா நீ மகத்தானவன், நீ எதுவாக விரும்புகின்றாயோ நீ அதுவாக ஆவாய். அனைத்து திறனும் உன்னுள் ஏற்கனவே உள்ளது. உன் மீது நீ நம்பிக்கை வை. முயன்றால் முடியாதது எதுவும் கிடையாது. இது பூரா மறுபடியும் இருக்கா நீங்களே சொல்ல முடியுமா? அப்படி சொன்னீங்கன்னா ஜெயிச்சாச்சு வாழ்க்கைன்னு அர்த்தம். வெறும் மதிப்பெண்கள் பத்தாது. மதிப்போட வாழணும்னா வேற பலதும் வேணும். மதிப்பெண்கள் மட்டும் பத்தாது. மனிதா நீ மகத்தானவன், நீ எதுவாக விரும்புகின்றாயோ நீ அதுவாக ஆவாய். அனைத்து திறனும் உன்னுள் ஏற்கனவே உள்ளது. உன் மீது நீ நம்பிக்கை வை. முயன்றால் முடியாதது எதுவும் கிடையாது. கொஞ்சம் உட்காருங்க. இதுதான் சுவாமி விவேகானந்தருடைய அமர வாக்கியம். இதுதான் நம்ம கல்வி கொள்கையாக இருக்கணும். இப்போ நாங்கள் ஒரு கல்வி திட்டத்தை உருவாக்கணும் பாரத வித்யா பவனில். அதை Government of India has accepted it and going to integrate it in the new education policy. இது சுவாமி விவேகானந்தர் சொன்ன கல்வி முறை. அவர் என்ன சொன்னார்னா, இன்ஜினியர் ஆகிறது எப்படி, டாக்டர் ஆகிறது எப்படி, வக்கீல் ஆகிறது எப்படி, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் ஆகிறது எப்படிங்கிறதெல்லாம் பிறகு பார்க்கலாம். முதலில் நீ ஒரு நல்ல மனிதனாக ஆக வேண்டும் என்று சொன்னார். அதுதான் முக்கியம்.
ஆகவே அதிகம் பேசக்கூடாது, ஏன்னா இவங்கெல்லாம் பேச போகிறாங்க. ரெண்டாவது, ஒரு பெரிய விருந்து காத்திருக்குதுன்னு கேள்விப்பட்டேன்.
கொங்கு சமுதாயத்தினுடைய பண்பாடு, கொங்கு சமுதாயத்தின் பண்பாட்டு, கொங்கு சமுதாயத்தின் பண்பாடு உபசரிப்பும் ஒன்று இருக்குங்க.
என்னங்க
அதுவும் ஒன்று.
எத்தனை பெரிய மெனுவாமா?
ஆமாம், பெரிய மனுங்க ஐயா. பெரிய சை
பெரிய மெனுவா? யாருங்க கேட்டுறது?
மாதம்பட்டி ரங்கராஜுங்க.
ஒரு ஊர் சொன்னால் எல்லாம் புரிஞ்சு போயிடும். மாதம்பட்டின்னா எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ பாருங்க எப்பேற்பட்ட ஏற்பாடு. உங்களை எல்லாம் வரவழைச்சு, உங்களை எல்லாம் மேடை கூப்பிட்டு அங்கீகாரம் பண்ணி, உங்களுக்கு ஒரு உதவி தொகையும் கொடுத்து, ஒரு நல்லது ஒரு விருந்தையும் தந்து அனுப்புகிறாங்கன்னா, நீங்கள் எல்லாரும் இந்த கொங்கு நண்பர்கள் சங்கத்துக்கு ஒரு பலத்த கரவொலி தரணும். இப்போ நான் இங்கிருந்தபடி மாணவர்களை பார்த்துட்டு இருக்கிறேன். இதில் மூன்று ரகம் உண்டு. ஒரு பிரம்மாண்டமான கனவுடையவர்களும் இருப்பீங்க, ஒரு சுமாரான கனவுள்ளவர்களும் இருப்பீங்க. கனவெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அப்படியே இருப்போம் அப்படி நினைப்பவர்களும் இருப்பீங்க. பிரம்மாண்ட கனவுள்ளவர்கள் மட்டும் முதல்ல கொஞ்சம் கையை தூக்குங்க. அதாவது கையை தூக்கி வைக்கணும். நான் கூடவே வந்து கேட்க போகிறதில்லை. கையை தூக்குங்க எல்லாரும். ஐயா அதை படமெடு. இப்போ இந்த கொங்கு நண்பர்கள் சங்கத்துக்கு எதிர் உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்கிறாங்க? ஒன்றும் எதிர்பார்க்கலையே. ஒரு பிரம்மாண்ட கனவை முன்வைத்து வாழ்ந்து சிகரத்தை தொட்டு ஒரு பத்து ஆண்டுகளுக்கு பிறகு, பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இவர்களை மீண்டும் வந்து பார்த்து, அன்று எங்களை அழைத்து கௌரவித்தீர்களே, இன்று நாங்கள் இதுவாக இருக்க, இன்று நாங்கள் ஒரு பழனிவேலாக இருக்கின்றோம் என்று சொல்லணும். இந்த பழனிவேல் சார் கொஞ்சம் எந்திரிச்சு நில்லுங்க. அதாவது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு மருத்துவத்துறையில் அவர் கண்டுபிடித்த ஒன்றை இப்போ ஜப்பான் அரசாங்கம் அதை அதை கண்டுபிடித்து இவரை அங்கீகரித்திருக்கிறார்கள். உட்காருங்க. இது எதுக்கு சொல்றேன்னா, மனிதன் மனது வைத்தால் சாதிக்க முடியாதது எதுவும் கிடையாது. எந்த தாழ்வு மனப்பான்மையும் கூடாது. நான் ஒரு கிராமத்தில் பிறந்தேன், ஒரு விவசாய பின்னணியில் பிறந்தேன், ஒரு அரசு அரசு பள்ளிக்கூடத்தில் தமிழ் வழி கல்வி கற்றேன். என்னால் முயன்று போட்டிகள் நிறைந்த இந்த காலத்தில் வென்று வர முடியுமா என்கின்ற சந்தேகம் வந்தால் டாக்டர் பழனிவேலை நீங்கள் மனதில் கொள்ளணும். இப்போ அவருடைய புத்தகத்தை உங்களுக்கெல்லாம் தந்திருக்கிறதாக சொன்னார்கள். அதே போல் இங்கே ரெண்டு பெண்மணிகள் இருக்கிறார்கள். அபாரமான சாதனை. கொஞ்சம் நிற்கிறீங்களாம்மா? ரெண்டு பேர் நில்லுங்க. அதாவது அந்த அங்கே நிற்கிற அம்மா கோவை மெடிக்கல்ஸ் அதிபருடைய மனைவி. இங்கே நிற்கிற அம்மா நாம் கூடியிருக்கின்ற இந்த கல்வி ஸ்தாபனங்களுடைய தலைவி. கைதட்டுங்க. இவங்க இவங்க ரெண்டு பேருமே கிராமத்திலிருந்து வந்தவர்கள். ஒன்று சீமையிலிருந்தெல்லாம் ஒன்றும் வரல. உட்காருங்கம்மா, உட்காருங்க. ஆனால் முயன்று இந்த அளவுக்கு உயர்ந்து இன்று உங்களுக்கு தெரியும் அவருடைய சாதனையெல்லாம் என்னவென்று. இன்னும் இதுபோல் பலர் இருக்கிறார்கள் சாதனையாளர்கள். சாதனையா ஆனால் உங்களை நான் கேட்டுக்கிறது, நீங்கள் மனசில் என்ன முடிவு பண்ணணும்னா, இந்த சாதனைக்கும் மேலே சாதித்து ஒரு நாள் இங்கு வந்து அந்த விருதை வாங்குவோம் என்று நீங்கள் முடிவெடுக்கணும். அதுதான் இப்பொழுது தேவை. மேலும் இவர்களெல்லாம் முயன்ற காலத்தில் இருந்த இந்தியாவெல்லாம் இன்றைய இந்தியா. அன்றைய இந்தியாவில் ஒன்றுமே இல்லை, எதையும் நாம் விரும்பியபடி செய்ய முடியாது. இன்னைக்கு அப்படி இல்லை. Dream anything you can achieve என்கின்ற ஒரு காலம். ஆகவே அதையெல்லாம் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு, இந்த வெறும் ஊக்கத்தொகை பத்தாது, மனதிலே ஒரு ஊக்கம் இருக்கணும், ஒரு நெருப்பு இருக்கணும். மகாகவி பாரதி சொல்லியா, கனவு மெய்ப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும். அம்மா, கல்வி ஸ்தாபனத்திலெல்லாம் மேடையில் அதை எழுதுனா நல்லா இருக்குங்கம்மா. நாங்கள் எங்கள் கல்வியில எழுதியிருக்கிறோம், கனவு மெய்ப்பட வேண்டும். மனிதன் என்று இருந்தால் அவனுக்கு ஒரு கனவு இருக்கணும், ஒரு இலக்கு இருக்கணும். ஏதோ வந்தோம் இருந்தோம் போனோம் என்று இருக்கக்கூடாது. இப்போ நான் ஒன்று சொல்ல போகிற கூடவே சொல்லணும். மாணவ மாணவியர் மட்டும் நான் சொல்கிறத கூடவே சொல்லணும். கொஞ்சம் சத்தம் பத்தில் கொஞ்சம் சத்தமாக சொல்லணும். வந்தேன் பத்தாது, இருந்தேன் போனேன். இது ஒரு சாய்ஸ். என்ன சாய்ஸு? ரெண்டாவது சாய்ஸ் சொல்கிறேன் கேளுங்க. வந்தேன், இருந்தேன், வித்தியாசமாக சிந்திச்சு துணிச்சலோடு செயல்பட்டு செயற்கரிய காரியங்களை செய்து சாதனை படைத்து இனியோர் ஆயிரம் ஆண்டுகளுக்கு என் பெயர் விளங்கும்படி வாழ்வேன். இப்போ ரெண்டு சாய்ஸ். வந்தேன், இருந்தேன், போனேன்னு சொல்கிறவங்கெல்லாம் கையை தூக்குங்க. இந்த இந்த இந்தியாவை பார்த்து தான் அப்துல் கலாம் சொன்னார், உலகை ஆளும் வல்லரசாக இந்தியா வரும்னு. உங்களை நம்மளை பார்த்து சொல்லலை.
பிரம்மாண்ட கனவுள்ளவர்கள்லாம் கொஞ்சம் கையை தூக்குங்க. டாக்டர் பார்த்தீங்களா, கடுமையான போட்டி வரப்போகுது. டாக்டரே சாதிச்சு விட்டோம்னு யதார்த்தமாக இருக்காதீங்க. பக்கத்து காம்பவுண்ட்லேயே ஜெம்முக்கு பக்கத்திலே டைமண்ட்னு ஒன்று வரும். கே கே கேஎம்சிஹெச்சுக்கு பக்கத்திலேயே இன்னொரு இன்னொன்று வரும். அம்மா உங்கள் கல்லூரி பக்கத்திலேயே இன்னொன்று வரும். இந்த குழந்தைகளை குறைத்து எடை போடாதீர்கள். Don't you don't you underestimate these children. They are born to succeed. And India is all very favorable to help you and facilitate you and ensure that you succeed என்று கூறி இந்த அற்புதமான வாய்ப்பு தந்தவர்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லிக் கொள்வதோடு இதை தொடர்ந்து செய்யுங்கள். இந்த இடம் பாருங்க, எவ்வளோ அழகான இடம். இது இந்த அம்மாவோட இடம். இந்த அம்மா ஏர் கண்டிஷன் ஹாலை நம்மளுக்கு கொடுக்கல. நாங்கள் பார்த்தோம், நாங்களே ஏர் கண்டிஷன் பண்ணிக்கிறோம்னு பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ணுவீங்க? இப்போ பார்த்தீங்களா, நாங்கள் மனசு வச்சாமா எல்லாத்தையும். இப்போ பாருங்கள், எவ்வளோ எப்பேற்பட்ட ஒரு அலங்கார அரங்கத்தை. இந்த அரங்கத்துக்கு ஏதாவது பேர் வச்சுருக்கீங்களா? இது என்ன பேர்? இந்துஸ்தான் அரங்கமா? முடிஞ்சா அது இருக்குது. இவ்வளோ அழகான அரங்கத்திற்கு என்ன பேர் வைக்கலாம் சொல்லுங்க? மகாகவி பாரதி அரங்கம்னு வைக்கலாமா? வீரத்துறவி விவேகானந்தர் அரங்கம்னு வைக்கலாமா? எது நீங்களே சொல்லுங்க, அம்மா வச்சிருவாங்க. மகாகவி பாரதி அரங்கம்னு வைக்கணும்னு சொல்றாங்க. அது ஏத்துக்கிறீங்கன்னா எல்லாருக்கும் கை தட்டுங்க. வச்சாச்சு. சரஸ்வதி அம்மா ஒத்துடுது. இன்னைக்கு வந்ததுக்கு நம்மால முடிஞ்ச ஒன்று இதுதான். நாம் இது போல கட்ட முடியாது, பேராவது வச்சோமே. ஆகவே மகாகவி மகாகவி பாரதியும் இளைஞர்களையும் பற்றியே புத்தகங்கள் இருக்குது, வாங்கி படிங்க. ஒளி படைத்த கன்னினாய் வா வா வான்னு என்னையும் உங்களையும் பார்த்து அழைக்கல, அவங்கள பார்த்து அழைச்சார் என்று சொல்லி வாய்ப்பு தந்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். அனைவருக்கும் வணக்கம்.